அண்ணாமலை குறித்து அவரிடம் உதவி கேட்ட பெண் நேரடியாக சொன்ன விஷயம் இப்போது பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் பிரிட்டனில் நடைபெற்ற சேவனிங் குருக்கள் ஃபெலோஷிப் நிகழ்வில் ஒரு சாதாரண காபி உரையாடலின் போது ஏற்பட்ட ஒரு மாற்றம் இன்று ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு உதவி இருக்கிறது. வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த பிசோயா என்ற பெண் பகிர்ந்த அந்த உரையாடலில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் மணிப்பூர் மற்றும் நாகாலாந்தின் மாவட்ட மருத்துவமனைகளில் செவிலியர்களுக்கான சம்பள நிதியில் 2025 ஏப்ரல் மே மாதங்களில் ஒரு இடைவெளி உருவாகலாம் என தெரிய வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களால் உதவ முடியுமா என கேட்டேன். அந்த நேரத்தில் அண்ணா நேரடியாக உதவுவதாக உறுதியளித்தார். ஆனால் அது ஒரு மேடை நாகரிகமாக இல்லாமல் வெறும் நட்பான உரையாடலில் சாட்சியமின்றி சொன்ன ஒரு வார்த்தை மட்டுமே. பலர் அப்படி ஒரு உரையாடலை மறந்து விடுவார்கள். ஆனால் அண்ணாமலை மறக்கவில்லை. காலம் வந்த நிலையில் தேவை எழுந்த நாட்களில் அவர் அந்த நிதி உதவியை நினைவில் வைத்துக் கொண்டு உடனடியாக உதவினார். அவர் உதவியதால் மணிப்பூர் மற்றும் நாகாலாந்தின் மாவட்ட மருத்துவமனைகள் மீண்டும் செயல்பாடு அதிகரித்து நூற்றுக்கணக்கான மருத்துவ ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அங்கு சிகிச்சை பெறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவிகள் வழங்கப்படுவதற்கான வழியும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த செயல் அரசியல் ரீதியிலோ ஊடக கவனத்துக்காகவோ செய்யப்படவில்லை. வெறும் மனிதநேயம் கொண்ட நிகழ்வாக நடந்தது. இதுகுறித்து அவர் எங்கும் எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை. அதுதான் இதை மேலும் சிறப்பிக்கிறது. இது அண்ணாமலையின் நேர்மை, கருணை மற்றும் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் ஆளுமையின் சான்று. இந்நாட்டில் இத்தகைய ஒழுக்கமிக்க தலைவர்கள் பெருக வேண்டும் என்பதே பலரின் மனம். இது வெறும் ஒரு நபரின் உதவி அல்ல, நல்லவர்களின் குரல் என அவர் அண்ணாமலையை பாராட்டி கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவு இப்போது இந்தியா முழுவதும் பிரபலமாகி வருகிறது.
அண்ணா டிஎன்.